ஹைதராபாத்ல இருக்கிற ஹயத் நகர் பகுதியில வாழ்ந்துட்டு வர ஒரு தனியார் பள்ளி ஆசிரியர் தற்கொலை செய்து இறந்து போன விஷயம் அந்த பகுதி மக்கள் கிட்ட பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இவங்களுடைய இறப்புக்கான காரணம் என்னன்றத பத்தி போலீஸ் தொடர் விசாரணைகள்ல இருந்து பல திடுக்கிடும் தகவல்களை வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்றத பத்தி இன்னைக்கு கொஞ்சம் டீடைலா பாத்துடலாம். Welcome to tftcrime. நான் உங்கள் பிரியா. நம்ம சேனலுக்கு புதுசா வர வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் ஒன்னு கொடுத்துருங்க. நீங்க கொடுக்கிற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறதுக்கான புது உத்வேகமா இருக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹைதராபாத்ல இருக்கிற ஹயத் நகர் பகுதியில டாக்டர்ஸ் காலனில வாழ்ந்துட்டு வரவங்க தான் தனியார் பள்ளி ஆசிரியருமான 45 வயதான சுஜாதான் சொல்லப்படுற பெண்மணி. இவங்களுக்கு சில ஆண்டுகளுக்கு முன்னதாவே நாகேஷன் சொல்லப்படுற ஒரு நபர் கூட திருமணமாகி ஜஸ்வந்த் சொல்லப்படுற ஒரு மகனும் ஸ்ரீவாணின்னு சொல்லப்படுற ஒரு மகனும் இருந்து வராங்க. சுஜாதா இரண்டு பிள்ளைகளையும் நல்லா படிக்க வச்சதோட ஸ்ரீவாணிய அமெரிக்கால இருக்கிற ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கிற அளவுக்கு திறமையாவும் புத்திசாலித்தனமாவும் வளர்த்திருக்காங்க. அவங்களுடைய மகனான ஜஸ்வந்தும் பிரபலமான ஒரு தனியார் கம்பெனில வேலை பார்த்துட்டு வர்றதா சொல்லப்படுது. இந்த சூழல்ல தான் சுஜாதா தொடர்ந்து அவங்களுடைய ஆசிரியர் பணியை தொடர்ந்துட்டு வந்த நிலையில கடந்த வருடம் மே மாதம் சுஜாதா பூச்சிக்கொல்லி மருந்தை குடிச்சிட்டு இறந்தும் போறாங்க. இவங்க தற்கொலை செய்து இறந்து போறதுக்கான காரணம் என்னன்றது தெரியாம குடும்ப உறுப்பினர்களும் சுஜாதாவுடைய உறவினர்களும் ஒரு குழப்பமான சூழல்ல இருந்து வந்திருக்காங்க. மறுபுறம் சுஜாதா தற்கொலை செய்து இறந்து போயிட்டதால காவல் நிலையத்துல புகார் கொடுக்கப்பட்டு அவங்களுடைய இறப்பு மர்மமான இறப்பா பதிவு செய்யப்பட்டது. சுஜாதா இறப்புக்கான காரணம் என்னன்றத பத்தி போலீஸ் அவங்களுடைய வழக்கமான விசாரணைய ஆரம்பிச்சாங்க. அப்படி நடத்தப்பட்ட விசாரணையில சுஜாதாவுடைய குடும்பத்தார்கிட்டையும் உறவினர்கள் கிட்டையும் தொடர் விசாரணைகளை நடத்தியிருக்காங்க. அதோட அவங்க வேலை பார்த்துக்கிட்டு வர ஸ்கூல்லையும் அவங்களுக்கு நெருக்கமான நபர்கள் கிட்டையும் தொடர்ந்து விசாரணைகளை நடத்தியிருக்காங்க. அப்படி நடத்தப்பட்ட விசாரணையில சுஜாதா இறப்புக்கான காரணம் என்னன்றத பத்தி போலீஸ் கண்டுபிடிக்கிறதுல சிக்கல் ஏற்பட்டதா சொல்லப்படுது. ஏன்னா அவங்க எதிர்பார்த்த மாதிரியான தகவல் போலீஸ்க்கு கிடைக்கலன்றதால சுஜாதாவுடைய மொபைல் எண் தரவுகளை ஆய்வுக்கு உட்படுத்தியிருக்காங்க. அப்படி ஆய்வுக்கு உட்படுத்தினதுல சுஜாதா ஒரே ஒரு தொலைபேசி எண்ல அதிக மணி நேரம் பேசி இருக்கிறது போலீஸ்க்கு தெரிய வருது. இதை அடுத்து அந்த மொபைல் எண் கொண்ட நபர் யாருன்றத போலீஸ் தொடர் விசாரணைகளையும் ஆய்வுகளையும் நடத்தி வந்தாங்க. அப்படி நடத்தப்பட்ட விசாரணையில அந்த மொபைல் எண் 25 வயதான ஹைதராபாத்தை சேர்ந்த ராஜேஷ்ன்றது போலீஸ்க்கு தெரிய வருது. அவர் யாருன்றத கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அவர்கிட்டையும் விசாரணைகள் நடத்தப்பட்டா சுஜாதா இறப்புக்கான காரணம் வெளியாகும் நினைச்சிருந்தாங்க.
மறுபுறம் ராஜேஷ பத்தின தீவிர விசாரணைகளையும் நடத்த ஆரம்பிச்சாங்க. அப்படி நடத்தப்பட்ட விசாரணையில ராஜேஷ் ஹைதராபாத்ல இருக்கிற ஒரு தனியார் கல்லூரியில கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னதா பிடெக் முடிச்சிருக்காருன்றது போலீஸ்க்கு தெரிய வருது. இதை தொடர்ந்து ராஜேஷ் எங்க இருக்காருன்ற விஷயத்த தொடர் விசாரணைகளை நடத்திட்டு வந்த நிலையில தான் போலீஸ்க்கு அதிர்ச்சி அளிக்கிற விதமா சுஜாதா வாழ்ந்துட்டு வர வீட்டுல இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவுல ஒரு அடையாளம் தெரியாத ஆணுடைய சடலம் இருக்கிறதா போலீஸ்க்கு தகவல் தெரிய வருது. இந்த தகவல் கிடைச்சதுமே சடலம் கிடைக்கிற இடத்துக்கு வந்த போலீஸ் இறந்து போன நபர் அரை நிர்வாணமா இருக்கிறத பார்த்து அதிர்ச்சி அடைறாங்க. அடையாளம் தெரியாத ஆணுடைய சடலம் யாருடையதுன்ற விசாரணைய நடத்த ஆரம்பிச்சாங்க. அவங்களுடைய முதற்கட்ட விசாரணையில இறந்து போன நபர் ராஜேஷ்ன்றது தெரிய வருது. தொடர்ந்து தீவிர விசாரணை நடத்தும் போதுதான் அவரு சுஜாதா கூட தொடர்புல இருந்த ராஜேஷ்ன்றது போலீஸ்க்கு தெரிய வருது. சுஜாதா தற்கொலை செய்து இறந்து போன நிலையில ராஜேஷ் அரை நிர்வாணத்துல இறந்து போன சம்பவம் மேலும் போலீஸ்க்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துச்சு. இந்த சூழல்ல தான் போலீஸ் சுஜாதாவுடைய மொபைல் எண்ணையும் ராஜேஷோடைய மொபைல் எண்ணையும் தொடர்ந்து ஆய்வுக்கு உட்படுத்தியிருக்காங்க. அப்படி நடத்தப்பட்ட ஆய்வுல கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன்னதாவே ராஜேஷ் தன்னோட நண்பர் ஒருவருக்கு கால் செய்யறதுக்கு முயற்சிக்கும் போது தவறுதலா சுஜாதாவுடைய மொபைல் எண்ணுக்கு அந்த கால் போனதா சொல்லப்படுது. தவறுதலா ராஜேஷ் கொடுத்த மிஸ்டு கால்னால சுஜாதா ராஜேஷ் கிட்ட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மிஸ்டு கால்னால இருவருக்குள்ளயும் பரஸ்பரமான ஒரு உறவு தொடங்க ஆரம்பிச்சது. இந்த உறவாலேயே ராஜேஷும் சுஜாதாவும் அடிக்கடி மொபைல்ல பேசிக்கிறத வழக்கமாக்கிட்டே வச்சிருக்காங்க. நட்பு ரீதியா பழகிட்டு இருந்த இவங்க நாளடைவிலேயே காதலர்களா மாற ஆரம்பிச்சாங்க. அப்படி காதலிக்கும் போது சுஜாதா தனக்கு ஏற்கனவே திருமணமாகி 2 குழந்தைகளும் கணவரும் இருக்கிறாருன்ற விஷயத்த ராஜேஷ் கிட்ட சொல்லாமலேயே அவங்களுடைய காதலை தொடர்ந்துட்டு வந்திருக்காங்க. இந்த சூழல்ல தான் ராஜேஷும் சுஜாதாவை நேர்ல பார்க்காமலேயே போன்லயே காதலிச்சுட்டு வந்ததா சொல்லப்படுது. சுஜாதா பயன்படுத்திட்டு வர சில வலைதளங்கள்ல கூட அவங்களுடைய சிறுவயது போட்டோவை தான் அவங்க பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. இதனால ராஜேஷும் சுஜாதா திருமணம் ஆகாதவங்கன்ற எண்ணத்துல சுஜாதாவை காதலிக்கும் போதே திருமணம் செஞ்சுக்கணும்ன்ற ஆசையில இருந்து வந்திருக்காரு. சுஜாதாவும் ராஜேஷ் கிட்ட திருமணமான விஷயத்த சொல்லாமலேயே மறைச்சிட்டு வந்திருக்காங்க. இந்த சூழல்ல தான் ராஜேஷ் ஒரு முறை சுஜாதாவை நேர்ல சந்திக்கணும்னு சொல்லியிருக்காரு. சுஜாதாவும் ராஜேஷ நேர்ல சந்திக்கணும்ன்ற ஆசையில சிறு வயது பெண்கள் மாதிரியான தோற்றத்துல அலங்காரம் செய்துகிட்டு ராஜேஷ சந்திச்சிருக்காங்க. ஆனா அந்த சமயத்துல கூட ராஜேஷ்க்கு சுஜாதா மேல எந்த ஒரு சந்தேகமும் ஏற்படாம இருந்திருக்கு. இதை தொடர்ந்துட்டு வந்த சூழல்ல தான் சுஜாதாவும் ராஜேஷும் அடிக்கடி தனிமையில சந்திக்கிறத வழக்கமாக்கிட்டே வந்திருக்காங்க.
கார்ல சுற்றி திரியறதையும் பல இடங்கள்ல ரகசிய சந்திப்புகளையும் நடத்தி வந்தாங்க. காதலர்களை போலவே 5 மாத காலம் ராஜேஷ் கூட சுஜாதா சுற்றி திரிஞ்சிட்டு இருந்த நிலையில தான் ராஜேஷ் தன்னோட அம்மா அப்பா கிட்ட சுஜாதாவை காதலிக்கிற விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறாரு. அதே சமயம் சுஜாதா கிட்டையும் அவங்களுடைய அம்மா அப்பா கிட்ட சம்மதம் வாங்கும்படி தெரிவிச்சிருக்காரு. ஆனா அப்படி சொல்லும் போதெல்லாம் சுஜாதா கல்யாண பேச்சையே தட்டி கழிச்சிட்டு வந்ததா சொல்லப்படுது. ஒரு கட்டத்துக்கு மேல ராஜேஷே திருமணம் செஞ்சுக்கணும்ன்ற முடிவை வீட்டுல தெரிவிக்கணும்னு சொல்லும் போதுதான் சுஜாதா தன் ஏற்கனவே திருமணம் ஆயிட்டதா ராஜேஷ் கிட்ட தெரிவிக்கிறாங்க. இத கேட்டு அதிர்ச்சி அடைஞ்சாரு ராஜேஷ். அதோட சுஜாதாவுக்கு 2 பிள்ளைகள் இருக்கிற விஷயமும் தெரிய வருது. அந்த சமயம் ராஜேஷ் மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்காரு. சுஜாதா தனக்கு ஏற்கனவே திருமணமாகி 2 பிள்ளைகள் இருக்கிறதாலேயே ராஜேஷ திருமணம் செய்துக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதோட ஒரு பள்ளி ஆசிரியர்ன்றதால தவறான ஒரு வழிகாட்டியா தான் இருந்துடுவோமோன்ற பயத்தினாலேயே ராஜேஷ திருமணம் செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சுக்காங்க. ராஜேஷ்க்கும் ஏற்கனவே சுஜாதாக்கு திருமணமான விஷயம் தெரிய வரவே அவங்கள விட்டு விலகி போகணுன்ற முடிவை ஆரம்பிக்கிறாரு. இதனால ராஜேஷ் சுஜாதா கிட்ட பேசுறதையும் பழகிறதையும் நாளுக்கு நாள் குறைச்சுக்கிட்டே வந்திருக்காரு. ஆனா ராஜேஷாலையும் சுஜாதாவை காதலிச்சதால அவங்கள விட்டு பிரிய மனம் இல்லாமையே இத செய்துகிட்டே வந்திருக்காரு. ஆனா சுஜாதாவோ ராஜேஷை விட்டு பிரிய மனம் இல்லாம அவர்கிட்ட பழகிறதையும் பேசுறதையும் தொடர்ந்துகிட்டே வந்திருக்காங்க. ஆனா ராஜேஷோ சுஜாதா விட்டு முழுவதுமா விலகணும்ன்ற எண்ணத்துல இருந்து வந்தாரு. சுஜாதா செய்த இந்த ஏமாற்றத்தை தாங்க முடியாத ராஜேஷ் மன உளைச்சல்லையோ மன விரக்தியிலையும் இருந்து வந்தாரு. ஆனா சுஜாதா தொடர்ந்து ராஜேஷ் கிட்ட பழகணும்ன்ற எண்ணத்துல அவங்களுடைய காதல தொடர்ந்துட்டு வந்த நிலையில தான் சுஜாதாவுடைய கணவருக்கு அவங்க மேல சந்தேகம் ஏற்பட ஆரம்பிக்குது. சுஜாதாவுடைய நடவடிக்கைகள்ல இருந்து சற்று மாற்றம் தெரியறதா அவர் உணர ஆரம்பிக்கவே சுஜாதாவை கண்காணிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அந்த சமயத்துலதான் சுஜாதா ராஜேஷ் கூட பழகிட்டு இருக்காங்கன்ற விஷயம் அவங்களுடைய கணவருக்கு தெரிய வருது. இது தெரிய வரவே சுஜாதாவுக்கும் அவங்களுடைய கணவருக்கும் பிரச்சனைகள் ஏற்பட ஆரம்பிக்குது. சுஜாதாவுடைய கணவருக்கு இந்த விஷயம் தெரிய வரவே அவங்களுடைய இரு பிள்ளைகளுக்கும் அவர் தெரிவிச்சதா சொல்லப்படுது. இதை அடுத்து சுஜாதாவுடைய கணவருக்கும் அவங்களுடைய பிள்ளைகள் கிட்டையும் சுஜாதாவுக்கு பிரச்சனைகள் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. ராஜேஷ் கிட்ட பழகிட்டு வந்த சுஜாதாவை அவர் கூட பேசுறதையும் பழகிறதையும் நிறுத்த சொல்லி சுஜாதாவுடைய கணவர் அவங்க கிட்ட தொடர் பிரச்சனைகளை செய்து வந்ததாலேயே இதனாலேயே மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. அதே சமயம் சுஜாதாவும் ராஜேஷ் தன்னை விட்டு பிரியறாருன்றத உணர ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயம் ராஜேஷ்க்கு சுஜாதா ஒரு மெசேஜையும் அனுப்பியிருக்காங்க. அந்த மெசேஜ்ல நீ இல்லாத உலகத்துல தான் இனி வாழ போறது இல்லன்றத தெரிவிச்சதா சொல்லப்படுது. இத பார்த்த ராஜேஷ் உடனடியா சுஜாதாவுக்கு கால் பண்ணிருக்காரு. அதோட நீ இறந்து போயிட்டா தானும் இறந்து போயிடுவேன்னு சொல்லி ராஜேஷும் சுஜாதாவுக்கு பதிலா அனுப்பியிருக்காரு. இந்த சூழல்ல தான் மே 26ஆம் தேதி அன்னைக்கு சுஜாதா பூச்சி மருந்தை குடிச்சிட்டு தொடர்ந்து வாமிட் பண்ணதா சொல்லப்படுது. இதை அடுத்து சுஜாதாவுடைய கணவர் உடனடியா அவங்களுடைய மனைவியை கொண்டு போய் மருத்துவமனையில சேர்த்திருக்காரு. அந்த சமயம் ராஜேஷ் தொடர்ந்து சுஜாதாவுக்கு கால் பண்ணிருக்காங்க. ஆனா சுஜாதாவோ பூச்சி மருந்து குடிச்சதால சுயநினைவை இழந்து மருத்துவமனையில சேர்க்கப்பட்டிருக்கு. இது தெரியாத ராஜேஷ் தொடர்ந்து சுஜாதாவுக்கு கால் செய்துகிட்டே இருந்திருக்காரு. இந்த நம்பரை வச்சு ராஜேஷ கண்டுபிடிச்ச சுஜாதாவுடைய கணவரும் அவருடைய மகனும் ராஜேஷ சந்திச்சிருக்காங்க. அப்படி சந்திக்கும் போது அந்த சந்திப்புல ராஜேஷ்க்கு அவரை பலமா தாக்கியிருக்காங்க. அப்படி தாக்குனதுக்கு பிறகு யாருக்கும் தெரியாம அந்த இடத்தை விட்டு தப்பிச்சு அவங்களுடைய வீட்டுக்கு போனதா சொல்லப்படுது. இந்த சூழல்ல தான் மறுநாள் ராஜேஷ் இறந்து போயிட்டதா போலீஸ்க்கு தகவல் கிடைக்கவே அவருடைய உடலை ஆய்வு செய்யும் போது அவருடைய உடல் முழுவதும் பலத்த தாக்குதலுக்கு உள்ளாக்கி இருக்காருன்றது போலீஸ்க்கு தெரிய வருது. அதோட அவருடைய உடலை மீட்டு அட்டாப்சிக்கும் அனுப்பியிருக்காங்க. இந்த சூழல்ல தான் ராஜேஷுடைய கொலையும் தற்கொலையா இல்ல கொலை சம்பவமான்றதுல போலீஸ்க்கு பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கு. சுஜாதா இறந்து போனதா அடுத்து ராஜேஷோடைய இறப்பு கொலையா இருக்குமோன்ற கோணத்துல தொடர் விசாரணைகளை நடத்தியிருக்காங்க. அப்படி நடத்தப்பட்ட விசாரணையில சுஜாதாவுடைய கணவரும் மகனும் ராஜேஷ தாக்கியிருக்காங்கன்றது நிரூபணமாயிருக்கு. ஆனா அவங்க கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில ராஜேஷ தாக்குனது என்னவோ உண்மைதான், ஆனா அவரை நாங்க கொல்லலன்றத உறுதியா சொல்லியிருக்காங்க. இந்த சூழல்ல தான் போலீஸ் சுஜாதாவுடைய கணவர்கிட்டையும் அவருடைய மகனான ஜஸ்வந்த் கிட்டையும் தொடர்ந்து விசாரணைகளை நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அதோட மனைவி சுஜாதாவுக்கே கணவர் விஷம் கொடுத்து கொல்லப்பட்டிருக்கலாமோன்ற கோணத்திலையும் விசாரணைகளை நடத்த ஆரம்பிக்கிறாங்க. அட்டாப்சிக்கு அனுப்பப்பட்ட ராஜேஷோடைய உடல் பிரேத பரிசோதனை முடிஞ்ச பிறகு அவருடைய குடும்பத்தார்கிட்ட ஒப்படைக்கப்பட்டது. அவருடைய அட்டாப்சி ரிப்போர்ட்ல அவரு பூச்சிக்கொல்லி மருந்து உட்கொண்டுதான் இறந்து போயிட்டதா போலீஸ் தெரிவிச்சிருக்காங்க. இந்த சூழல்ல தான் ராஜேஷோடைய உறவினர்களும் அவங்களுடைய அம்மா அப்பாவும் சுஜாதாவுடைய கணவரும் அவருடைய மகனும் சேர்ந்துதான் தன்னோட மகனான ராஜேஷ கொலை செய்துட்டதா குற்றச்சாட்டுக்களை வைக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா அவருடைய அட்டாப்சி ரிப்போர்ட்ல அவர் பூச்சிக்கொல்லி மருந்து குடிச்சுதான் தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டதா தகவல் வெளியாகி இருக்கு. மறுபுறம் ராஜேஷ் கூட பழகிட்டு வந்த நண்பர்கள் வட்டாரங்களையும் உறவினர்கள் கிட்டையும் தொடர் விசாரணைகளை நடத்தி வந்திருக்காங்க. அப்படி ராஜேஷோடைய நண்பர்கள் கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில அவரு இன்னும் ஓரிரு மாதங்கள்லயே வேலைக்காக ஆஸ்திரேலியா போகிறதுக்கான முயற்சிகள்ல ராஜேஷ் ஈடுபட்டுட்டு வந்ததா தெரிவிச்சிருக்காங்க. இந்த வழக்குல 300க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்களை ஆய்வு நடத்தினதுல ராஜேஷ் ஒரு கடையில இருந்து பூச்சிக்கொல்லி மருந்து வாங்கியிருக்காருன்றதுக்கான ஆதாரம் போலீஸ்க்கு கிடைச்சதா சொல்லியிருக்காங்க. அந்த பூச்சிக்கொல்லி மருந்தை வாங்கிக்கிட்ட ராஜேஷ் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு சுஜாதாவை வரவழைச்சு இருவருமே பூச்சிக்கொல்லி மருந்தை குடிச்சதா சொல்லப்படுது. சுஜாதா பூச்சிக்கொல்லி மருந்து குடிச்சதுக்கு பிறகு தன்னுடைய பிள்ளைகளை பார்க்கணுன்றதுக்காகவே வீட்டுக்கு வந்ததாவும் போலீஸுடைய விசாரணையில தெரிவிச்சிருக்காங்க.
அதே சமயம் ராஜேஷோடைய அட்டாப்சி ரிப்போர்ட்ல அவருடைய உடல்ல உள்காயங்கள் எதுவுமே இல்லைன்றத தெரிவிச்சிருக்காங்க. சம்பவம் நடக்கிறதுக்கு முந்தைய நாள் அன்னைக்கு ராஜேஷ சந்திச்ச சுஜாதாவுடைய கணவரும் மகனும் அவர்கிட்ட தகராறுகளை செய்துட்டு அந்த இடத்தை விட்டு கிளம்பி போயிருக்காங்க. அதன் பிறகுதான் ராஜேஷ் பூச்சிக்கொல்லி மருந்து கடையில வாங்கி குடிச்சதா தெரிவிச்சிருக்காங்க. சுஜாதாவுடைய மொபைல ஆய்வுக்கு உட்படுத்தினதுல சுஜாதா அவங்களுடைய நிர்வாண போட்டோக்களை ராஜேஷ்க்கு அனுப்பி வச்சிருக்காங்கன்றது போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதோட இருவருடைய வாட்ஸ்அப் சாட்லயும் அந்தரங்க விஷயங்களை பேசியிருந்ததா போலீஸ் தெரிவிச்சிருக்காங்க. தொடர் விசாரணைகளை நடத்திட்டு வந்த போலீஸ் சுஜாதாவுடைய கணவர் தன்னோட மனைவி ஒரு அப்பாவினும் தன்னோட மனைவிக்கு ஏதும் தெரியாதுன்னு தெரிவிச்சிருக்காரு. ராஜேஷ் அவருடைய வலையில சுஜாதாவை சிக்க வைக்கிறதுக்காகவே இப்படி செய்ததா தெரிவிச்சிருக்காரு. ராஜேஷ் பூச்சிக்கொல்லி மருந்த வாங்கினதோட மது பாட்டில்ல கலந்துதான் கொடுத்திருக்காங்கன்றது நிரூபணமாகிருக்கு. சுஜாதா இறந்து போயிட்டாங்கன்றது ராஜேஷ்க்கு தெரிய வரவே அவர் பயந்து போய் தான் இறந்து போயிருக்காருன்றது சமூக ஆர்வலர்களோட கூற்றா இருந்து வருது. சுஜாதாவுக்கும் ராஜேஷ்க்கும் வயது வித்தியாசம் பார்க்காமலேயே இருவரும் காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. அவங்க காதலிச்ச ஒரு வருட காலத்திலேயே சுஜாதா ஏற்கனவே திருமணமானவங்கன்றது தெரிய வந்ததும் ராஜேஷ் அவங்கள விட்டு விலகி போனதாலேயே இந்த முடிவை எடுத்திருக்கலான்ற கோணத்திலையும் தொடர்ந்து விசாரணைகளை நடத்திட்டு வராங்க. அதே சமயம் ராஜேஷோடைய அம்மா அப்பா கிட்டையும் குடும்பத்தார்கிட்டையும் குடும்ப உறுப்பினர்கள் கிட்டையும் தொடர் விசாரணைகளை நடத்திட்டு வராங்க. முழுமையான விசாரணைக்கு பிறகுதான் மற்ற தகவல் வெளியாகும்னு தெரிவிச்சிருக்காங்க. சுஜாதா இறந்து போறதுக்கு முந்தைய நாள் அன்னைக்கு அவங்களுடைய கணவர் கூட வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட்டுதான் உங்க பூச்சிக்கொல்லி மருந்த குடிச்சிருக்காங்கன்றது சில தரப்பினர்கிட்ட இருந்து வர பதிலா இருந்து வருது. எதுவாகிலும் முழு விசாரணைக்கு பிறகுதான் மற்ற தகவல்கள் தெரிய வரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கை பத்தின உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் வேற ஒரு கேஸோட உங்களை சந்திக்கிறேன். Thank you.